நண்பர்களே, கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள். உலகில் எத்தனையோ கோவில்கள் இருக்கின்றன, எத்தனையோ வழிபாட்டு முறைகள் இருக்கின்றன. ஆனால் வருடத்தில் மூன்று நாட்கள் ஒரு பெண் எப்படி மாதவிடாய் சுழற்சியை சந்திக்கிறாளோ, அதே போல அந்த கோவிலில் வீற்றிருக்கும் தெய்வமும் ருதுவானால் எப்படி இருக்கும்? அதுவும் ஏதோ செவிவழிச் செய்தி அல்ல. அந்த மூன்று நாட்களும் அந்த கோவிலின் அருகே ஓடும் பிரம்மபுத்திரா நதி இரத்தச் சிவப்பாக மாறும் அதிசயம் நடந்தால் அதை அறிவியல் என்று சொல்வதா, அல்லது அன்னை பராசக்தியின் திருவிளையாடல் என்று சொல்வதா? ஆம், இன்று நாம் பார்க்கப் போவது இந்தியாவின் அசாம் மாநிலத்தில் நீலாச்சல் மலையில் அமைந்துள்ள உலகிலேயே மிகவும் சக்தி வாய்ந்த, அதே சமயம் மர்மங்கள் நிறைந்த காமாக்யா தேவி ஆலயத்தை பற்றித்தான். பெண்மையை, பெண்ணின் உடற்கூறியலை தெய்வமாக போற்றும் இந்த ஆலயத்தின் ரகசியங்களை வரலாற்றின் பக்கங்களிலிருந்தும் புராணத்தின் ஆழத்திலிருந்தும் தேடி எடுத்து பேசப் போகிறோம். வாருங்கள், அந்த ஆதிசக்தியின் இருப்பிடத்திற்கே பயணிப்போம்.
பொதுவாக கோவிலுக்குச் சென்றால் நாம் என்ன பார்ப்போம்? கையில் ஆயுதம் ஏந்திய அம்மனையோ அல்லது அமைதியாக அருள் பாலிக்கும் சிலையையோ பார்ப்போம். ஆனால் காமாக்யா கோவிலின் கருவறைக்குள் நீங்கள் நுழைந்தால் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருக்கும். அங்கே எந்த ஒரு சிலையும் கிடையாது. ஆச்சரியமாக இருக்கிறதல்லவா? கருவறைக்குள் மெல்லிய இருள் சூழ்ந்திருக்கும். அங்கே எண்ணெய் விளக்குகளின் வெளிச்சத்தில் பாறைகளுக்கு நடுவே இயற்கையாக அமைந்த ஒரு பிளவு, பெண்ணின் பிறப்புறுப்பு வடிவிலேயே அமைந்த ஒரு பாறை அமைப்புதான் அங்கே தெய்வமாக வணங்கப்படுகிறது. அந்த பாறை பிளவிலிருந்து எப்போதும் ஒரு நீரூற்று சுரந்து கொண்டே இருக்கிறது. எப்பேற்பட்ட வறட்சி வந்தாலும் அந்த ஊற்று காய்வதே இல்லை. இதுதான் காமாக்யா தேவி. படைப்பின் ஆதி மூலம் இங்கேதான் இருக்கிறது என்பது ஐதீகம்.
இந்த கோவில் ஏன் இவ்வளவு சக்தி வாய்ந்தது? இதற்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய சோகமும் சிவபெருமானின் ருத்திர தாண்டவமும் இருக்கிறது. புராணங்களின்படி தட்சன் நடத்திய யாகத்திற்கு சிவபெருமானை அழைக்கவில்லை. ஆனால் தன் தந்தை நடத்தும் யாகம் என்பதால் பார்வதி தேவியின் அவதாரமான தாட்சாயினி சதி அங்கே செல்கிறார். ஆனால் அங்கே அவருக்கு அவமானம் மட்டுமே மிஞ்சியது. தன் கணவனான ஈசனை தந்தை பழித்து பேசியதை தாங்க முடியாத சதிதேவி அந்த யாக தீயிலேயே விழுந்து தன் உயிரை மாய்த்துக் கொள்கிறாள்.
இதை அறிந்த சிவபெருமான் கோபத்தின் உச்சிக்கே செல்கிறார். சதியின் எரிந்த உடலை தன் தோளில் சுமந்து கொண்டு உலகம் அழியும்படியாக ருத்திர தாண்டவம் ஆடுகிறார். சிவனின் நாட்டத்தை நிறுத்தவும் உலகை காக்கவும் மகாவிஷ்ணு தன் சுதர்சன சக்கரத்தை ஏவி சதியின் உடலை துண்டு துண்டாக வெட்டுகிறார். அப்படி வெட்டப்பட்ட சதியின் உடல் பாகங்கள் விழுந்த ஐம்பத்தோரு இடங்கள்தான் இன்று சக்தி பீடங்களாக வணங்கப்படுகின்றன. அதில் அன்னை சதியின் யோனி பாகம், அதாவது இடுப்பு பகுதி விழுந்த இடம்தான் இந்த நீலாச்சல் மலை. அதனால்தான் இந்த இடம் படைப்பின் மூலமாகவும் உலகிலேயே மிக சக்தி வாய்ந்த தாந்திரீக பீடமாகவும் கருதப்படுகிறது. இப்போதுதான் கதையின் மிக முக்கியமான சிலிர்ப்பூட்டும் பகுதிக்கு வருகிறோம். ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதத்தில், பொதுவாக ஜூன் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஆறு வரை இந்த கோவில் திருவிழா கோலம் பூணும். இதை அம்புபாச்சி மேளா என்று அழைக்கிறார்கள். ஆனால் மற்ற திருவிழாக்களைப் போல இது கொண்டாட்டமாக இருக்காது. இந்த மூன்று நாட்கள் கோவில் நடை சாத்தப்படும். ஏன் தெரியுமா? அந்த நாட்களில் தேவி மாதவிடாய் காலத்தை அனுபவிப்பதாக நம்பப்படுகிறது. நம்ப முடியவில்லையா? அந்த மூன்று நாட்களும் கோவிலின் உள்ளே இருக்கும் அந்த புனித நீர் ஊற்று சிவப்பு நிறமாக மாறும். கோவிலை ஒட்டி ஓடும் பிரம்மபுத்திரா நதியின் ஒரு பகுதியும் இரத்தச் சிவப்பாக மாறும். இது எப்படி நடக்கிறது? பல ஆண்டுகளாக அறிவியலாளர்கள் இதை ஆராய்ந்து வருகிறார்கள். சிலர் அந்த மண்ணில் இரும்புச்சத்து அதிகம் இருப்பதால் தண்ணீர் சிவக்கிறது என்கிறார்கள். இன்னும் சிலர் மலைகளில் உள்ள ஒரு வகை செடிகளால் இது நடக்கிறது என்கிறார்கள். ஆனால் இங்கேதான் ஒரு கேள்வி எழுகிறது. வருடம் முழுவதும் மழை பெய்கிறது, அப்போதெல்லாம் சிவக்காத நதி சரியாக இந்த ஜூன் மாதத்தில் தேவிக்கு உரிய அந்த மூன்று நாட்களில் மட்டும் எப்படி சிவக்கிறது? ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக சந்திர நாட்காட்டியை பின்பற்றி மிக துல்லியமாக அதே தேதிகளில் இந்த மாற்றம் எப்படி நிகழ்கிறது என்பதற்கு இன்று வரை அறிவியலிடம் முழுமையான பதில் இல்லை.
கோவில் நடை திறக்கும் நான்காவது நாள் லட்சக்கணக்கான பக்தர்கள் அங்கே குவிவார்கள். நடை திறந்ததும் பிரசாதமாக பக்தர்களுக்கு தரப்படுவது என்ன தெரியுமா? இரத்த வஸ்திரம். அதாவது கோவில் சாத்தப்படும் போது தேவியின் பீடத்தின் மீது ஒரு வெள்ளை துணி போர்த்தப்படும். மூன்று நாட்கள் கழித்து நடை திறக்கும் போது அந்த துணி முழுவதுமாக இரத்த சிவப்பில் நனைந்திருக்கும். இந்த துணியை ஒரு சிறிய துண்டு கிடைத்தால் கூட போதும் என்று மக்கள் ஏங்குகிறார்கள். குறிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்கள் இந்த துணியை பெற்றுச் சென்றால் அடுத்த ஆண்டே அவர்களுக்கு குழந்தை பிறக்கிறது என்பது இங்கு வரும் பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. மருத்துவ உலகமே கைவிட்ட எத்தனையோ தம்பதிகள் இந்த அன்னையின் அருளால் குழந்தை பெற்றிருக்கிறார்கள் என்று உள்ளூர் மக்கள் சத்தியம் செய்கிறார்கள்.
இந்த கோவிலை பற்றி இன்னொரு சுவாரஸ்யமான புராணக் கதையும் உண்டு. தீபாவளி அன்று நாம் கொண்டாடும் அதே நரகாசுரன்தான். ஆனால் இங்கே அவன் ஒரு காதலன். அசுரகுலத்தைச் சேர்ந்த நரகாசுரன் காமாக்யா தேவியின் அழகில் மயங்கி அவளை திருமணம் செய்து கொள்ள விரும்பினான். தேவி அவனிடம் ஒரு நிபந்தனை விதித்தார். இன்று இரவு விடிவதற்குள் இந்த மலையின் அடிவாரத்திலிருந்து கோவில் வரை நீ கற்களால் படிக்கட்டு அமைத்தால் நான் உன்னை மணக்கிறேன் என்றார். நரகாசுரன் சர்வ வல்லமை படைத்தவன். அவனும் படிக்கட்டுகளை கட்டத் தொடங்கினான். விடியற்காலை நெருங்கும் வேளை வேலை கிட்டத்தட்ட முடியும் தருவாயில் இருந்தது. தேவிக்கு பதற்றம் ஏற்பட்டது. உடனே ஒரு மாய சேவலை உருவாக்கி கூவச் செய்தார். விடிந்துவிட்டது என்று ஏமாந்து போன நரகாசுரன் கோபத்தில் பாதியிலேயே வேலையை நிறுத்தினான். இன்றும் அந்த முற்றுப்பெறாத படிக்கட்டுகள் மெகலாவ்ஜா பாதை என்ற பெயரில் அங்கே சாட்சியாக நிற்கின்றன. வரலாற்றின்படி ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஐந்தில் கூச் வம்சத்தைச் சேர்ந்த மன்னர் நரநாராயணன் இந்த கோவிலை புதுப்பித்தார். அப்போது நடந்த ஒரு சம்பவம் இன்றும் ஒரு சாபமாகத் தொடர்கிறது.
அரண்மனை பூசாரி மன்னரிடம், தேவி தினமும் இரவு மனித உருவம் எடுத்து கோவிலுக்குள் நடனமாடுவாள் என்று உளறிவிட்டார். மன்னருக்கு ஆவல் தாங்கவில்லை. கோவிலின் சுவற்றில் ஒரு ஓட்டை போட்டு தேவியின் நடனத்தை ஒளிந்து பார்த்தார். இதை அறிந்த தேவி ருத்ர கோபம் கொண்டாள். ரகசியத்தைச் சொன்ன பூசாரியின் தலையை துண்டித்தாள். மேலும், இனி உன்னுடைய வம்சத்தைச் சேர்ந்த எவருமே என் கோவிலை எட்டிக்கூட பார்க்கக்கூடாது. மீறி பார்த்தால் அவர்கள் தலை வெடித்துச் சிதறும் அல்லது வம்சம் அழியும் என்று சாபமிட்டாள். நம்புங்கள் நண்பர்களே, ஐநூறு ஆண்டுகள் கடந்துவிட்டன. இன்றும் கூச் அரச வம்சத்தைச் சேர்ந்தவர்கள், கூச் பெஹார் ராயல் ஃபேமிலி, இந்த கோவிலின் பக்கம் வந்தால் குடையை வைத்து மறைத்துக் கொண்டுதான் செல்கிறார்கள். அந்த கோபுரத்தை கூட அவர்கள் நிமிர்ந்து பார்ப்பதில்லை. ஒரு சாபம் ஐந்து நூற்றாண்டுகளாக தொடர்கிறது என்றால் அந்த சக்தியின் வீரியத்தை உணர்ந்து கொள்ளுங்கள்.
காமாக்யா கோவில் ஒரு சாத்வீகமான கோவில் மட்டுமல்ல, இது ஒரு உக்ரமான தாந்திரீக தலம். இங்கே இன்றும் மிருக பலி நடக்கிறது. ஆனால் அதிலும் ஒரு சிலிர்ப்பூட்டும் விஷயம் உண்டு. பலி கொடுக்கப்படும் ஆடுகள், எருமை மாடுகள் எவ்விதமான எதிர்ப்பும் தெரிவிப்பதில்லை என்று கூறப்படுகிறது. அவை தாமாகவே பலிபீடத்தை நோக்கி செல்கின்றனவாம். அவற்றின் கண்களில் மரணபயம் தெரிவதில்லை. தாயின் மடியில் சேரப்போகிறோம் என்ற அமைதி நிலவுவதாக கூறுகிறார்கள். இது கேட்பதற்கே விசித்திரமாக இருந்தாலும் அங்குள்ள மக்களின் நம்பிக்கை இதுதான். இங்கே தச மகா வித்யாக்களான காளி, தாரா, திரிபுர சுந்தரி, புவனேஸ்வரி, பைரவி, சின்னமஸ்தா, தூமாவதி, பகளாமுகி, மாதங்கி, கமலா ஆகிய பத்து அவதாரங்களும் ஒன்றாக குடிகொண்டுள்ளதாக ஐதீகம். அதனால்தான் தாந்திரீக வித்தை கற்பவர்கள் தங்கள் வாழ்நாளில் ஒருமுறையாவது இங்கு வந்து சக்தியை பெற துடிக்கிறார்கள்.
இறுதியாக காமாக்யா கோவில் நமக்கு உணர்த்தும் பாடம் என்ன? உலகம் முழுக்க மாதவிடாய் என்பதை ஒரு தீட்டாக, மறைக்கப்பட வேண்டிய விஷயமாக பார்க்கிறது. ஆனால் பாரதத்தின் கலாச்சாரம் எப்போதுமே பெண்ணை போற்றுவது. ஒரு பெண் தாய்மை அடைவதற்கு அடிப்படையான அந்த மாதவிடாய் சுழற்சியையே தெய்வமாக, திருவிழாவாக கொண்டாடும் ஒரே இடம் காமாக்யா.
பெண்ணின் உடல் புனிதமானது, படைப்பின் ரகசியம் பெண்ணிற்குள்தான் இருக்கிறது என்பதை உலகுக்கு உரக்கச் சொல்லும் இடம்தான் இந்த காமாக்கியா. அங்கே நடப்பது அறிவியலா அற்புதமா என்ற விவாதத்தை தாண்டி இயற்கையையும் பெண்மையையும் தெய்வமாக மதிக்கும் அந்த உணர்வுதான் இங்கே முக்கியம். வாய்ப்பு கிடைத்தால் வாழ்நாளில் ஒரு முறையாவது அந்த நீலாச்சல் மலைக்கு சென்று வாருங்கள். அந்த அன்னையின் குகைக்குள் இறங்கி அந்த ஆதிசக்தியின் அதிர்வுகளை உணர்ந்து பாருங்கள். ஓம் கிரீம் காமாக்யாயை நமக. நண்பர்களே, காமாக்யா தேவியின் இந்த மர்மங்களும் ஆதிசக்தியின் அருளும் உங்களை மெய்சிலிர்க்க வைத்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் இதுபோல பல அரிய ஆன்மீக ரகசியங்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நமது ஆன்மீக தமிழா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அது மட்டுமில்லாமல் இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்து அவர்களும் அன்னையின் அருளை பெற உதவுங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.